உங்களோட ஆதார் நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆகி இருந்தால் எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆகிருக்கு, அதை எப்படி ஆன்லைன் மூலமாக செக் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசு சலுகைகள் மற்றும் மானியங்களை பெறுவதற்கு ஆதார் சீடிங் அப்படின்றது கட்டாயம். உங்கள் ஆதார் நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருந்தால் மட்டும்தான் அரசு செலுத்தும் மானியங்களை பெற முடியும். உங்களோட ஆதார் நம்பர் வந்து பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கா இல்லையா, அப்படி லிங்க் ஆயிருந்தா எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் ஆயிருக்கு அப்படின்ற சந்தேகம் வரலாம். இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு நீங்கள் பேங்க்குக்கு போக வேண்டிய தேவையில்லை. நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே உங்களோட ஆதார் மற்றும் பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸை செக் பண்ண முடியும். இப்போது அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். உங்களோட ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி ஆதாரோட லாகின் பேஜை ஓப்பன் பண்ணுங்க. இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்க்கும்போது லாகின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்கள் ஆதார் நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே கேப்ஸா இருக்கும். அந்த கேப்ஸாவை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சென்ட் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட ஆதார் கார்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு அது கீழே இருக்கிற லாகின் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் அக்கௌண்ட் வந்து லாகின் ஆகிடும். இந்த டேஷ்போர்டில் ஆதார் அமைப்பு வழங்கும் பல்வேறு சர்வீஸ் இருக்கும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஒரு சர்வீஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸ், அதாவது ஆதார் லிங்கிங் ஸ்டேட்டஸ் தெரியும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் நம்பரோட கடைசி 4 நம்பர் தெரியும். அடுத்து பேங்க் நேம், அதாவது உங்களோட ஆதார் நம்பரை எந்த பேங்க் அக்கௌண்ட் கூட லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த பேங்க்கோட பேர் தெரியும். இந்த ஆதார் நம்பர் கூட வந்து இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு. அதனால இந்த இடத்துல வந்து இந்தியன் பேங்க் அப்படின்னு இருக்கு. சப்போஸ் நீங்கள் SBI அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா அப்படின்னு வந்திருக்கும். அடுத்து பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ். உங்களோட பேங்க் சீடிங் ஸ்டேட்டஸ் வந்து ஆக்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சப்போஸ் இன்ஆக்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறுபடியும் பேங்க்குக்கு போயிட்டு ஆக்டிவேட் பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் அப்டேட்டட் டேட், உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை நீங்கள் எப்போ லிங்க் பண்ணீங்களோ அந்த டேட் வந்து இந்த இடத்துல தெரியும். இந்த மாதிரி உங்களோட ஆதார் சீடிங் ஸ்டேட்டஸை நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே செக் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.